Ah hi, okay, happy new year. ஆமாம் மச்சான், சுகமாக இருக்கேன், பரவாயில்ல. ஓகே, நீங்கள் எப்படி? நீங்கள் சுகமாக இருக்கிறீங்களா? ஓகே. ஆ இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிறந்திருக்கு. எப்படி மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபதினுடைய வெற்றிகரமான நாட்களை பற்றி கொஞ்சம் என்னோட பகிர்ந்து கொள்ளலாமே. ஆ நான் நினைச்சேன், நான் இந்த கேள்வியை நீங்கள் கேட்பீங்கன்னு சொல்லி. முகநூல் வழியில் இந்த கேள்வி தானே இன்னைக்கு கூடுதலாக நடக்குது. ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபது தானே. ரெண்டாயிரத்தி இருபதில் எப்படி என்று கேட்குறீங்க? சொல்கிறேன் கேளுங்க, ரெண்டு சம்பவத்தை சொல்கிறேன். கடந்து போன இந்த ரெண் ரெண்டாயிரத்தி இருபது வருஷத்தில் மூணாம் மாதம் எட்டாம் தேதி நடந்த ஒரு அதிர்ஷ்டமான ஒரு சம்பவம். இப்படியா நடந்துட்டு போகிறேன்னா ஒரு தென்னை மரத்துக்கு கீழால போயிட்டு இருக்கேன். திடீரென்று தேங்காய் ஒன்று அப்படியே விழுகுது. ஆனால் மயிரிழையில் நான் தப்பிட்டேன். நேராக இந்த தெ மரத்தில் விழுந்திருந்தால் மண்டை புலந்தரிக்கும். எப்படி அதிர்ஷ்டம் என்று பார்த்தீங்கல்ல? இதுதான் ரெண்டாயிரத்தி இருபதுனுடைய எந்த அனுபவம். இன்னொரு சம்பவத்தை சொல்கிறேன் கேளுங்க. ஏழாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்த அதிர்ஷ்டமான சம்பவம் இது. ஆமாம் ஆமாம், நான் ஸ்கூல் இன்ஸ்பெக்ஷனை முடிஞ்சிட்டு பஸ்க்கு காத்துக்கிட்டு நிற்கிறேன். பஸ் ஹோல்டில் முன்னுக்கு வாகனம் ஒன்று வருகுது, எல்ப் ஒன்று வருகுது. என்னை நெருங்கினது தான் தாமதம். அந்த வாகனம் அப்படியே முன் சில்லு கலண்டு பறக்குது. எனக்கு நேரம் அந்த வாகனம் வருகுது. மயிரிழையில நான் தப்பி பொழைச்சிட்டேன். இதுதான் ரெண்டாயிரத்தி இருபதில் எனக்கு கிடைச்ச அதிர்ஷ்டங்கள்.